It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Subiksha வந்து அவங்களோட லைஃப் ஸ்டோரி வந்து சொல்லி முடிச்சாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு தைரியமான ஒரு ஆள். எங்கள் அம்மா வந்து ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு பர்சன். ஸோ எனக்கு வந்து ஒரு தம்பி இருக்கான். அவன் வந்து எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி. ஆனால் அவன் என் தம்பிக்கு வந்து பெருசாக காது வந்து கேட்காது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கதையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வீட்டில் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டம். பட் எனக்கு வந்து அந்த ஒரு கஷ்டம் நான் காலேஜ் போகிற வரையும் வந்து எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. எங்கள் வீட்டிலே வந்து நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டு. நான் வந்து காலேஜுக்கு போனதுக்கான காரணமே போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் போனேன். ஸோ எனக்கு வந்து என்ன கோர்ஸ் எடுக்கிறதுன்னு தெரியாமல் நான் வந்து இங்கிலீஷ் வந்து எடுத்தேன். என்னை வந்து படிக்க வைக்கிறதுக்காக வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க வீட்டில். ஆனால் எனக்கு அதெல்லாம் வந்து தெரியல. ஸோ ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டணும் காலேஜுக்கு. அப்போது வந்து ஒரு சில மாதங்கள் கட்டினாங்க. அதுக்கப்புறம் போக போக அது ரொம்ப டிலே ஆச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி நான் வீட்டில் வந்து சண்டை போட்டேன். வீட்டில் வந்து கேட்கும் போது தான் வந்து தெரிஞ்சது, வீட்டில் கடன் வாங்கி தான் வந்து என்னை படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு வந்தது. அப்போ தான் வந்து எனக்கு கஷ்டம்னா புரிய ஆரம்பிச்சது. அப்பாவுக்கு வந்து ஒரே கால் தான். ஸோ அப்பாவுக்கு வந்து ஒரு கால் வந்து சரியாக இதாக இருக்காது. ஸோ அந்த ஒரு கால் வச்சே வந்து கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா நான் காலேஜ் படிக்கும் போதே சரியா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பார்ட் டைம் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து நான் போனேன். அதுக்கப்புறம் ரிலேஷன்ஸ் கொஞ்சம் பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து காலேஜை வந்து படிச்சுட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட் இயர். அதுக்கப்புறம் ஒரு கொரோனா வந்தது. ஒரு செகண்ட் இயர் போனேன். ஸோ அப்பா அம்மா வந்து திடீர்னு வந்து வயிறு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும்போது க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து போக முடியாது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கே வந்து குடல் இறக்கம்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டூ வீக்ஸ் வந்து ஆப்ரேஷனில் தான் வந்து இருந்தோம். அங்கே வந்து நிறைய லெசன்ஸ் வந்து எனக்கு கிடைச்சது. ஸோ அங்கே திடீர்னு ஒருத்தர் இங்கே இன்றைக்கி இருப்பாங்க, நாளைக்கு பார்த்தா இறந்து போயிருப்பாங்க பக்கத்து வார்டில். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ அப்போது வந்து நான் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ரோடு கிராஸ் பண்ணும்போது வந்து வெளியே ஏதோ வாங்க போகும்போது ரோடு கிராஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக் வந்து இடித்து ஒரு விரலே வந்து உடஞ்சி தொங்கிருச்சான். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி அது வந்து ஹீல் ஆகிறதுக்கே வந்து ரொம்ப நாள் வந்து ஆயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து செகண்ட் கொரோனா வந்தது. அப்போ வந்து அவங்க வீட்டில் அவங்க மாமான்னா ரொம்ப பிடிக்குமா அவங்களுக்கு. ஸோ அவங்க மாமா வந்து ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி எப்பயுமே வந்து ஒரு ஃபேமிலியோட அட்டாச் ஆகி எப்பயுமே ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் எங்கள் மாமாவுக்கு திடீர்னு வந்து கொரோனா டைமில் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா மூச்சு விட முடியலன்றாங்க. டக்கு டக்குன்னு ஒரு விஷயம் நடக்குது. மூணே நாளில் வந்து எங்கள் மாமா வந்து இறந்துடுறாங்க. ஸோ எங்கள் மாமா இறந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அது ஒரு பெரிய இழப்பாக தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நான் ரொம்பவே வந்து சைலண்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் காலேஜ்க்கு அப்புறமா வந்து எப்போ தூங்கி எழுந்தாலும் கடன்காரங்க வந்து வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டுருப்பாங்க. அப்போ தான் வந்து எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இவ்வளோ கடனா அப்படின்னு சொல்லி. அப்போ என் தம்பி வந்து அந்த கடனெல்லாம் பார்த்து ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போனான். ஆனால் அந்த இடத்துல அவனுக்கு காது கேட்காது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அவன் வேலைக்கும் வந்து போகாமல் ஸ்டாப் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ஒரு சேனலில் வந்து எனக்கு வந்து விஜேக்கு வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா வந்து ஹெல்ப் பண்ணாங்க ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதுக்கு. நானும் வந்து போனேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பையனோட சேனல், அந்த சேனலில் வந்து ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து போட்டேன். அதுக்கப்புறம் அந்த பையனும் வந்து லவ் ப்ரோ லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் நான் ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனலை விட்டு நானே ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் வந்து ஏதோ ஒரு ஃபன்னியாக ஒரு சேனல் வந்து ஆரம்பித்தேன். பட் அது வந்து பெருசாக வந்து போகலை. சரின்ட்டு மீனவ பொண்ணு சுபி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட்டு விலாக் போடுறேன், ரெண்டாயிரம் வியூஸ் வருது. ரொம்பவே வந்து ஹாப்பியாச்சு. அதுக்கப்புறமா கடலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேனலும் வந்து டெவலப் ஆகுது ஒரு பக்கம். அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து சரி ஏதாவது இது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வேலைக்கு போய் ட்ரை பண்ணுறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வேலையும் வந்து கிடைக்கல. டெலிகாலிங் ரெண்டு மூணு வேலைக்கு போனேன், எதுவுமே வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைக்கிது, எட்டு மாதம் போனேன். அதுவும் வந்து அந்த கடன் அடைக்கிறதுக்கு வந்து சுத்தமாக வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு கருவாடு பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டேன். அது வந்து எனக்கு திடீர்னு எல்லாருமே காசு அமிச்சு எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அதையே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணேன். அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அந்த டைமில் வந்து நான் என்னோடய வீடியோஸை பார்த்து சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் நாலு லட்ச ரூபா வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து ஹெல்ப் பண்ணும்போது எனக்கு அது கடனுக்கே வந்து கட்ட போயிடுச்சு அப்படிங்கிறனால அவரும் வந்து கொஞ்ச நாள்ல அதை கொடுக்குறத ஸ்டாப் பண்ணிட்டு அவர் வந்து போயிட்டார். அதுக்கப்புறமா நானே வந்து வீடியோ போட்டு ப்ரொமோஷன் மூலமாக ஏர்ன் பண்ணி மாதத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட ஏர்ன் பண்ணி நானே வந்து ஒரு பதினஞ்சா பதினஞ்சு லட்ச ரூபா கடனை வந்து நான் எங்கள் வீட்டுக்கு வந்து அடைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கடைசியாக வந்து எங்கள் அம்மா வந்து எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஏன்னா செயின் வந்து போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ எங்கள் அம்மாவுக்கு தாலி செயின் வாங்கி கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து அப்படியே லைஃப் வந்து போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் அவங்க சொன்ன லைஃப் ஸ்டோரி. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.